இங்கே கதிர் தனக்காக வாங்கி கொடுத்த பேனாவை ரொம்பவே ரசித்து பார்த்து அதை எழுதிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜி என்ன பண்ணுறாங்கன்னா தான் பேரையும் கதிர் பேரையும் போட்டு அதுக்கு ஃப்ளேம்ஸ்ன்னு போட்டு அதை வேற அதை அடித்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே போல் இங்கே கோமதி எங்கள் வீட்டில் வந்துட்டு தங்க மேலே அடக்கி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரெண்டு பேர் பேச்சையும் சொல் பேச்சை கேட்காம இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா தங்கமயில் திரும்பவும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்ப என்னத்தை அமைதியாக நிற்கிறீங்கன்னு ரெண்டு பேரும் ஏற்றி விட உடனே கோமதி ரொம்ப கோவப்பட்டு நெல்லு மயில் அப்படின்னு சொல்லி ரொம்ப பக்கத்தில் போகிறாங்க. மயில் கிட்ட போய் இங்கே கூட சாப்பாடை நான் கொண்டு போகிறேன், இன்னைக்கு நீங்கள் மூணு பேரும் வீட்டில் இருங்க, உங்கள் மூணு பேருக்கு வேறு வேலை இல்லை அப்படின்ற மாதிரி மூணு பேரையும் திட்டுற மாதிரி திட்டுறாங்க. தங்கமயில மட்டும் தனியாக திட்டுனா அவள் கோவப்படுவா இல்லை அழுவா அப்படி அப்படின்னு நினச்சிங்க கோமதி வேற வழி இல்லாமல் ராஜி மீனா தங்கமயில் மூணு பேரையும் திட்டுற மாதிரி திட்டிட்டு பைய வாங்கிட்டு போகிறாங்க. என்ன இன்னைக்கு அத்தை எல்லாம் என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு இவ்வளோ கோவப்படுறாங்கன்னு மீனாட்ட கேட்க என்னன்னு தெரியலையேங்க, போயிட்டு வந்து கேட்டால் தான் தெரியும், அத்தை போயிட்டு வரட்டும், நீங்கள் வாங்க நம்ம மூணு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் எங்கள் தங்கமயிலுக்கு மனசே சரியில்லை. என் மாமாவுக்கு சாப்பாடு கொடுக்க போகலான்னு ஆசையாக இருந்தேன், இப்படி அத்தை வந்துட்டு எதுக்கு கோவப்பட்டாங்கன்னு தெரியலையே, நான் சாப்பாடு கொண்டு போனாலே எங்கள் அத்தை வேற திட்டுறாங்களே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கா. அப்படி இல்லைங்க, திடீர்னு அவங்களோட உரிமையை நீங்கள் பறிக்கும் போது அவங்களுக்கு அந்த இடத்துல கோவம் வரத்தானே செய்யும். இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து இத்தனை நாள் ஆயிடுச்சு, நாங்கள் ஏன் பொறுமையாக இருக்கோம், அத்தைக்கு அதெல்லாம் செய்ய விருப்பம், அவங்களுடைய ஆசை அது, அந்த ஆசையில் நம்ம போய் வந்துட்டு ஏதாவது கையை வச்சு அந்த கோவம் வரத்தானே செய்யணும்னு சொல்ல தங்கமயில் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துகிட்டு இருக்காங்க. இங்கே ஈவினிங் போல் கதிர் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய பைக்கை கொண்டு தன்னுடைய ஃப்ரெண்டுட்டையும் கொடுத்துட்றாங்க. இப்போ கதிருக்கு பைக்கும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க அந்த கவலையில் இருந்துகிட்டு இருக்க நினச்சி இங்கே சரவணன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரவணன் என்ன செய்கிறாங்கன்னா இங்கே ஈவினிங் வீட்டுக்கு வந்த கையோட எங்கள் கதிர்கிட்ட கேட்குறாங்க, எங்கடா உன் பைக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து நான் ஃப்ரெண்டோட பைக்கு தானே நான் வாங்கி ஓட்டிகிட்டு இருந்தேன், அதான் அந்த பைக்கை கொடுத்துட்டேன்னு சொல்ல, பைக் இல்லைனா என்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டான்னு சொல்கிறாங்க. பின்ன நீங்கள் எப்படி மாமா போவீங்க அப்படின்னு எங்கள் தங்கமயில் உடனே கேட்க, என்ன மயிலே நான் எப்படினாலும் போய்ப்பேன், கொஞ்ச நேரம் தானே, அதுவும் அவன் காலையிலேருந்தா பைக் எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு இருக்கான், நானும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க வேலையில், அந்த மற்ற நேரம்லாம் பைக் சும்மா தானே கிடக்க, அந்த நேரத்தில் கதிர் எடுத்துகிட்டு போயிட்டு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து கொடுக்கட்டுமே, இதில் என்ன இருக்கு மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மயிலும் அமைதியாக இங்கே உடனே ராஜேஷ் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்று வேணாமாம்மா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்னு சொல்ல இங்கே கதிரும் ஆமாண்ணே நான் பார்த்துக்கிறேன், என்னால் நீ கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா உள்ளே போகிற தங்க மயில் கிட்ட சரவணன் கேட்குறாங்க, எதுக்கு நீ இப்படி பொசுக்குன்னு பேசினா, இந்நேரம் கதிர் என்ன நினச்சிருப்பான்னு தெரியலேன்னு சொல்ல, நான் எதுவும் தப்பாக சொல்லலையே மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் தங்கமயிலும் இதை கேட்ட எங்கள் சரவணன் சொல்கிறாங்க, இப்படி எல்லா இடத்துலையும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசாத மயில, மற்றவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும், முக்கியமாக கதிர் இன்னைக்கு எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பான், பைக்கை என்னமோ நான் கொடுக்கக்கூடாதுன்னு பேசுகிற மாதிரி அவன் நினச்சிருக்க மாட்டான்னு சொல்ல, அந்த தம்பி அப்படிலாம் நினைக்காத, நீங்கள் தான் இப்படி நினச்சி என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தங்கமயில் ரொம்ப கோவமாக வெளியில் வந்துடுறாங்க. இவ எப்பயுமே இப்படித்தானா, இல்லை தம்பிங்க விஷயத்துல மட்டும்தான் இப்படியா என்னன்னு தெரியலையேன்னு இங்கே சரவணன் வேற அந்த யோசனையில இருந்துகிட்டு இருக்காங்க.
இங்கே உள்ளே போகிற ராஜியும் கதிர்கிட்டே கேட்குறாங்க, வேறு எங்கேயாவது பைக்கை ஏற்பாடு பண்ணலாம்ல அப்படின்னு சொல்ல, நானும் அதை தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிரும் வெளியில் கிளம்பி போக ராஜி ரொம்ப சோகமாக இருந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீனா சொன்னதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. கதிர் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நம்மளும் ஏதாவது உதவி பண்ணணும்னா வீக்லி யார் வீட்லேயாவது போய் டியூஷனாவது எடுத்துகிட்டு வரலாம், இங்கே டியூஷன் எடுத்தால் தானே தப்புன்னு மாமா சொல்கிறாரு, நம்ம வெளியில் போய் எடுத்தால் நம்மளுக்கும் காசும் கையில் கிடைச்ச மாதிரியும் இருக்கும், நம்ம டியூஷன் எடுத்த மாதிரியும் இருக்கும், இப்படி வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு அந்த யோசனையில் இருந்துகிட்டு இருக்காங்க. அங்கே வர மீனா வந்துட்டு என்னடி என்ன விஷயம்னு சொல்லி கேட்க விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியா, சரி விடு, நான் தான் பேசியிருக்கேன்னு சொல்கிறேன்ல, கண்டிப்பாக நான் உனக்கு அந்த இதை வாங்கி கொடுத்துறேன்னு மீனாவும் சொல்கிறாங்க. சரிக்கான்னு சொல்லிட்டு இங்கே அமைதியாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா சரவணன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்களா, உள்ளே உட்காந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போகிறாங்க. அப்போது தங்கமயிலை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன இன்றைக்கி ஒரே ரொமான்ஸ் தானா, இன்றைக்கி என்ன மாமா சீக்கிரம் வந்துட்டான்னு சொல்ல, இல்லை கொஞ்சம் வேலை தான் இருந்ததான், அதான் முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி போய் போய் பாருங்க அப்படின்னு அனுப்பி வைக்க இங்கே தங்கமயில் உள்ளே போகிறாங்க. அப்போ சரவணன் கிட்டே கேட்குறாங்க, என்ன மாமா என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை மயில் அப்படின்ட்டு படுத்திருக்காங்க. அப்போது மயில் கிட்ட சொல்கிறாங்க, ஏன் மயில் நம்ம தம்பிக்கு ஒரு பைக் வாங்குறதுக்கு காசு கொடுத்தானே, நான் கொடுக்கலான்னு தான் இருக்கேன், ஆனால் அதை அவன் வாங்கிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன் மயில் தம்பிக்கு நம்ம கதிருக்கு இப்போ அவன் வேலைக்கும் போயிட்டு படிச்சிட்டு இருக்கான், இப்போ வேலை பார்க்க கூட பைக் இல்லைன்னா அவன் ரொம்ப கஷ்டப்படுவான்ல, என் பைக்கை கொடுத்தாலும் நீ முடியாதுன்னு சொல்கிற, சரி அவனுக்கு ஒரு செகண்ட் ஹேண்ட்லையா ஒரு பழைய பைக் வாங்குறதுக்காவது கையில் காசு இருக்கான்னு தெரியல, அந்த காசை நம்ம கொடுத்து உதவி பண்ணலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மாமா இப்படி கேட்டுப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் மயில் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மயில் சொல்கிறாங்க, இப்போ தானே மாமா நான் சொல்லிட்டு இருந்தேன், அது உங்கள் தம்பியே பார்த்துக்கட்டும், ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் உதவி பண்ண போனால் அதுக்கப்புறம் நம்ம கையை எதிர்பார்த்து நின்றுட்டுருப்பாரு, இதனால் நமக்கும் நட்டம் தானே ஆகும், அவங்க வந்து கேட்குறப்பெல்லாம் நம்மளால் கொடுக்கவும் முடியுமா, முடியாது இல்லை மாமா, கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணுங்கள், இப்போ வேற நாம் வெளியில் போகணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் பேசுகிறீங்களோ இல்லையோ, ஆனால் மாமா கிட்டே நான் இதை பற்றி கேட்க தான் போகிறேன், மாமாட்ட நம்ம வெளியில் ஹனிமூன் போகிறத பற்றி பேச தான் போகிறேன், கண்டிப்பாக மாமா நான் கேட்டால் ஒத்துப்பார், அதனால் நம்ம கையிலையும் காசு இருக்கணும், கண்டிப்பாக மாமா இவங்க செந்திலும் மீனாவும் வெளியில் போனப்பவே ஆயிரரூபா பணம் தான் கையில் கொடுத்து அனுப்புனாரு, இப்போ நம்ம ஹனிமூன் போகிறோன்னா அதுக்கு நமக்கு கையில் காசு இருந்தால் மட்டும்தான் ஆகும் மாமா, இப்படி தம்பி தம்பின்னு தம்பிக்கு தூக்கி கொடுத்துட்டிங்கன்னா நம்ம செலவுக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா இல்லை நீ இப்படியெல்லாம் யோசிக்கிறேன்னு சொல்ல, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதில் நமக்கு செலவு போக நம்மளும் சேவிங்ஸ் பண்ணி ஆகணும், இப்படி மற்றவங்களை பற்றி யோசிச்சா நம்ம வாழ்க்கையை நடத்த முடியுமா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் நீங்களே என்ன சொல்ல. இங்கே மயில் இப்படி பேசுகிறது ரொம்பவே வியப்பாக இருக்குது, திகைப்பாகவும் இருக்குது. இதை கேட்ட இங்கே சரவணன் வந்துட்டு, அது இல்லை மயில் நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படிங்கிறாங்க. படுங்க மாமா எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இங்கே தங்கமயில் படுத்துறாங்க. நேற்று என்னடானா எங்கள் சரவணனை வந்துட்டு நேற்று என்னடானா சரவணன் இங்கே தங்கமயில் பேச்சை கேட்காம படுத்து தூங்கினாரு. இன்னைக்கு இங்கே சரவணன் பேச்சை கேட்காம தங்கமயில் படுத்து தூங்கிடுறாங்க. என்ன இவ இப்படி பேசுகிறான்ற ஒரு எண்ணம் தான் இங்கே வந்து சரவணனுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போது பணம் கொடுத்து உதவி பண்ண முடியாதான் என் தம்பிக்கு, அவன் கஷ்டப்படுறப்ப அவனுக்கு தோள் கொடுத்து உதவுறது தானே நான் அண்ணன்னு ஒருத்தன் இருக்கேன், இப்போ என்னையும் வந்துட்டு உதவி எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாளே நினச்சி ரொம்ப திகைச்சு போய் நின்றுட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தூக்கமே வரல. இங்கே ராஜியும் வேற கதிரை பற்றின நினப்புலையும் அவங்கள பற்றின ஒரு எண்ணத்துலையும் ரொம்ப ஃபீல் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி எல்லாமே போயிட்டுருக்க நேரத்தில் அடுத்த நாள் சரவணன் எப்போதும் போல் கிளம்பி தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே கடைக்கு போகிறாங்க சரவணன். கடைக்கு போய் பார்த்தா அங்கே நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு. முக்கியமாக அவங்க ஓனருக்கும் இவங்க வந்து பொருள் விற்றவங்களுக்கும் நிறைய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனைன்னு போய் கேட்குறாங்க சரவணன். அப்போ வந்துட்டு இங்கே அவங்க செஞ்சு கொடுத்த ஃபர்னிச்சரில் வந்து நிறைய ஃபால்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால சரவணனுக்கும் ஓனருக்கும் இடையிலேயே நிறைய பிரச்சனை வருது. இங்கே கொண்டு வந்த பொருளெல்லாம் ரிட்டர்ன் கொண்டு வந்து கொடுக்கறதுனால இங்கே பண பற்றாக்குறை இப்படியான பிரச்சனைகள் வரும்பொழுது அதை சமாளிக்க முடியாமல் திணறி போய் நிற்கிறாங்க சரவணன். இங்கே ஓனரும் கண்டிஷனாக சொல்லிடுறாரு, இதை சமாளிக்கணும்னா நீங்கள் எல்லாருமே பணம் போட்டு தான் ஆகணும், ஆனால் அதுக்கப்புறம் இந்த வர பிரச்சனைகளை வந்து நான் சமாளிக்கணும்னா நீங்கள் பணம் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால சரவணன் வேறு வழி இல்லாமல் இந்த பிஸ்னஸ் நம்ம கையில் தக்க வச்சுக்கணும், இதை தொடர்ந்து இன்னும் நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா இப்போதைக்கு இதை கையில் தக்க வச்சுக்கிட்டா தான் ஆகும். அவர் தான் பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. சரி, அவருக்காக நம்ம இந்த உதவியை ஒரு உதவியை பண்ணலாம் அப்படின்னு நினச்ச சரவணன் வந்துட்டு அங்கே வேலை பார்க்குறவங்க மூலமாக கொஞ்சம் பணமும் போடுறாங்க. அதே போல் இவங்க வந்து கையில் எவ்வளோ பணம் வச்சுருக்காங்களோ அவ்வளோதையும் போட்டுறாங்க. ஆனாலும் பத்தலை. இங்கே ஓனர் வந்துட்டு சரவணன் கிட்ட தான் கேட்குறாரு, சரவணா உன்னை தான் நம்பியிருக்கேன், நீ இந்த தொழிலில் பல காலமாக என் கூட இருந்து எல்லாமே செஞ்சிட்ருக்க, இங்கே ஓனராக நான் இருந்தாலும் நீ தான் முழு பொறுப்போடு இருந்து பார்த்துக்கிட்டு இருக்க, உன்னால் முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, இப்படியே போணுச்சுன்னா பிஸ்னஸ் ரொம்ப நட்டமாயிடும்ப்பா, கொஞ்சம் பணம் உதவி இருந்தால் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், இப்போ எதுக்கு கையில் இருந்தது இவ்வளோ பணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சரவணன் வந்துட்டு சரி நான் உங்களுக்காக நான் வெளியில் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி சரவணன் அங்கே இங்கே தேடி அலைகிறாங்க. அவங்களுக்கு கையில் பணமே கிடைக்க மாட்டுது. யார்கிட்ட வாங்குறதுன்னு என்ன ஏதுன்னு தெரியவும் இல்லை. அலைஞ்சு திரிஞ்சு ரொம்ப கஷ்டத்தோட வீட்டுக்கு வர சரவணன் களைச்சு போயிருக்கிறத பார்த்து கோமதியை கவலைப்படுறாங்க. என்னடா ஆச்சுன்னு கோமதி போய் கிட்ட போய் கேட்க எங்கள் சரவணன் விஷயத்த சொல்ல இதை கேட்ட தங்கமயில், மீனா, ராஜினி எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இது என்னடா புதுசாக இருக்குது, நீ எதுக்குடா பணம் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா இங்கே ஓனர் கேட்டுக்கிட்டாரு, அதுக்காக மட்டும்தாம்மா நான் அவருக்காக தான் அப்படி பண்ணினேன், நான் மட்டும் இந்த தொழில் அவர் கூட பல காலமாக இருக்கேன், அந்த ஒரு நன்றி விசுவாசத்துக்காக கூட இதை பண்ணலைன்னா எப்படி, அது மட்டும் இல்லாமல் தப்பு என் மேலே இருக்குல்ல, நான் சரியாக கவனிக்காமல் இருந்ததுனால தானே இப்படி ஒரு விஷயம் நடந்தது, நான் வேலை பார்க்குறவங்க எனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க நான் சரியாக வழி நடத்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது, அவருக்கும் இவ்வளோ பெரிய நட்டம் வந்திருக்காது. இப்போது அவர் என்கிட்ட வந்து சண்டை போடலனாலும் அவர் என்கிட்ட பண உதவி தானே கேட்குறாரு, இதை கூட நான் செய்யலைன்னா எப்படிமான்னு சொல்ல, நீ சொல்கிறதும் சரிதான்டா, இப்போ இன்னும் எண்பது ரூபாடா கொடுக்கணும்னு சொல்ல அதுக்கு ஒரு அமௌண்ட்டையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே கோமதியும் தங்கமயிலும் அதிர்ச்சியாக இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, சரிடா இப்போ நகை எல்லாமே லாக்கரில் இருக்குது, வேணா நகை எடுத்து அடகு வச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே தங்கமயில் ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. நகையா அப்படின்னு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த மீனாவும் ராஜியும் எதுக்குங்க எதுக்கு இப்படி ஷாக் ஆகுறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நகையெல்லாம் கொண்டே அடகு வைக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆபத்து நேரத்தில் உதவுறதுக்கு தானே நகை, இந்த இந்த மாதிரி கஷ்ட நேரத்தில் அடகு வைக்கிறதுல என்னங்க தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் தங்கமயிலும் நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லி தலையாட்ட, நகையெல்லாம் ஒன்று வேணாமா, இதுக்காக இதுக்கு நகையெல்லாம் அடகு வச்சுட்டு நான் விசாரிக்கிறேம்மா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கதிர் வீட்டுக்குள்ளே என்ட்ரியாக கதிர் வந்துட்டு இங்கே தன்னுடைய அண்ணனை பார்த்து, அண்ணன் ஒரு நிமிஷம் கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா என்னாச்சு அப்படின்னு கேட்க, நீங்கள் வாண்ண அப்படின்னு சொல்லி அங்கே டைனிங் ஹாலில் தானே நான் வெளியில் ஹாலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து உனக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு எங்கள் சரவணன் வந்துட்டு எதுக்குடா அப்படின்னு சொல்ல, இல்லை என்கிட்ட இப்போ என் கையில் இருக்கிறது பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, அதை நான் வீட்டுக்கு கொடுக்கலான்னு தான் இருந்தேன். இப்போ நீ கஷ்டப்படுறல, அதனால் இந்த பணத்தை இப்போ நீ வச்சுக்கோ, வேறு எதுவும் எவ்வளோ பணம் தேவைப்பட்டதுன்னா சொல்லு, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் விசாரிச்சு பார்க்குறேன்னு சொல்ல எங்கள் கதிரை பார்த்து கண்கலங்கி நிற்கிறாங்க சரவணன். உடனே கதிரை கட்டி பிடிச்சி அழுக இங்கே மீனா சொல்கிறாங்க, மாமா என்கிட்டையும் பணம் இருக்குது, நானும் உங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்ல இங்கே வந்துட்டு குடும்பத்தில் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிறத பார்த்து கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மனசளவில் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இங்கே தங்கமயிலுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. கதிர்கிட்ட போகிறாங்க. தம்பி நீங்கள் இப்படி ஒரு உதவி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்ல, எங்கள் அண்ணனுக்கு ஒரு கஷ்டம்னா நான் ஓடி வந்து உதவி பண்ணுவேன், இப்போன்னு இல்லை எப்போதுமே நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு சரவணன் வந்துட்டு என்னை மன்னிச்சுட்றா கதிர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன என்கிட்ட எதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன், நீ என்ன தப்பு பண்ணிட்ட இந்த மன்னிப்பு கேட்குறதுக்குன்னு சொல்ல, நீ கஷ்டப்படுறப்போ என்னால் உதவி பண்ணுறதுக்கு முடியலை, என் கையில் காசு இருந்தோம் அதை உன்கிட்ட இந்தாடா கதிர் நீ இதில் பைக் வாங்கிக்கோன்னு சொல்லி என்னால் சொல்ல முடியலை. ஆனால் நான் கஷ்டப்படுறப்போ நீ இந்த பணத்தை வீட்டுக்கு கொடுக்க வச்சிருக்க, அது மட்டும் இல்லாமல் உனக்குன்னு ஒரு தேவை இருக்குது, அதில் நீ பைக் வேற வாங்கணும், இதையெல்லாம் தூக்கி தூர போட்டுக்கிட்டு இப்போ என் கையில் எனக்கிட்ட பணத்தை கொண்டாந்து கொடுக்குறியடா, உனக்குன்னு தேவை இருக்குல்லடா அப்படின்னு சொல்ல, எல்லாத்தையும் விட எனக்கு நீ தானே முக்கியம், இந்த வீட்டுக்காக நீ என்னென்னமோ செஞ்சுருக்க, எனக்காக நீ என்னென்னவோ பண்ணியிருக்க, அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு நான் பார்த்துக்கிறேன் என்னோட வேலையை, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ல எங்கள் கண்கலங்கி நிற்கிறாங்க தங்கமயிலும். நான் உங்களை என்னமோ நினச்சிட்டேன் தம்பி, நீங்கள் என்னை மன்னிச்சிருங்க கதிர் அப்படின்னு சொல்லி எங்கள் கண்கலங்க தங்கமயிலும். இங்கே ராஜிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, தங்கமயிலா இப்படி பேசுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மீனாவுமே வந்துட்டு தங்கமயிலை பார்த்து அதிர்ச்சியாக கோமதிக்கு கண்ணெல்லாம் கலங்குது. ஏன்னா தங்கமயில் எப்பொழுதுமே கொஞ்சம் ஒரு மாதிரியாக நடந்துட்டு இருப்பாங்க. இப்போ என்னடானா கதிர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாளே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த அண்ணா புடின்னு சொல்லி இந்த பணத்தை வந்து வலுக்கட்டாயமாக அவங்க கையில் கொடுக்க எங்கள் கதிரை பார்த்து கண்களை நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கதிருக்கு எப்படி பைக் வாங்குறதுன்னு நினச்சிட்டு எங்கள் ராஜியும் வந்துட்டு ரொம்ப கலக்கத்தில் இருக்காங்க. இப்போ பணத்தை அண்ணன் கிட்ட கொடுத்துட்டாரு, சரி அவங்க கஷ்டப்படுறாங்க கொடுத்தாங்க, அது சரி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ நான் என்ன பண்ணுறது, இப்போ கதிருக்குன்னு ஏதாவது ஒன்று செஞ்சாகணுமேனு எங்கள் ராஜி வேற யோசிக்கிறாங்க. அதே நேரம் இங்கே வந்துட்டு தங்கமயில் தான் பண்ண தப்பை நினச்சி வருத்தப்படுறாங்க. நமக்காக நமக்குன்னு வந்துட்டு சேர்த்து வைக்கணும்னு நினச்சிங்க க தங்கமயிலுக்கு கதிர் இப்படி ஒரு விஷயத்த பண்ணது சேறுபடி பதிலாக தான் இருக்குது. இனிமே வந்து இந்த குடும்பத்தோட ஒத்துமை தான் முக்கியம்னு அவங்க நினைப்பாங்களா, இல்லை தான் மட்டும் நல்லா இருந்தால் போதும், தான் புருஷன் தனக்கு மட்டும் சேர்த்து வச்சா போதும்னு நினைப்பாங்களான்னு தெரியல. ஆனால் கதிரோட செயலை பார்த்து தன்னையும் அறியாமல் கண்கலங்கி தான் நின்றுட்டுருக்காங்க இப்போது தங்கமயிலும். அப்போ தான் பழனிவேல் வராங்க. வர்ற பழனிவேலும் இங்கே கதிரும் சரவணன் பேசிகிட்டு இருக்கதா நல்லா கேட்டுட்டு இங்கே கிட்ட வந்து பேசுகிறாங்க. சரிடா கதிர், இப்போ பணத்தை அண்ணனுக்குன்னு சொல்லி கொடுத்துட்டேன், நீ எப்படிடா பைக் வாங்குவ அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாமாம்மா, பைக் தானே மெதுவாக வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேறு எங்கேயாவது வாடகைக்கு பைக் கிடைக்குமான்னு விசாரிச்சு பார்க்குறேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ கொஞ்சம் வெளியில் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே கதிர் கூட சேர்ந்து எல்லாருமே வெளியில் போய் பார்த்தா வெளியில் ஒரு செகண்ட் ஹேண்டில் பழைய மாடல் பைக் ஒன்று இருக்குது. இதை பார்த்த கதிர், ஏது மாமா இந்த பைக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு தாண்டா கதிர் அப்படின்னு சொன்ன உடனே கதிர் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. எனக்கா, எனக்கு எது, எது மாமா இந்த பைக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல ஓட்டி பாரு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்ல, நீங்கள் வந்து கதிர் நீங்கள் முதல்ல சொல்லுங்க மாமா, அப்போ தான் நான் ஓட்டுவேன்னு சொல்கிறாங்க. நேற்றே ராஜி இதை நினச்சி என்கிட்ட ரொம்ப புலம்புனுச்சு, ஏன் அக்கா கூட உன்னை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தது, அதான் நீ வேற இங்கே இருக்கிற காசையும் உன் அண்ணன்கிட்டே கொடுத்துட்டு நிற்கிற, உங்களோட ஒத்துமையை பார்க்கும்போது நான் செய்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைடா, இது நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்த பணம் தான், உங்கள் அப்பா எனக்கு அப்பப்போ கொடுக்குற காசை நானும் அக்கௌண்ட்டில் போட்டு தானே வச்சுருந்தேன், அந்த பணத்தில் வாங்கின பைக் தாண்டா இது, இது உனக்காக நான் வாங்கின பைக்கு, உன் கல்யாணத்துக்கு தாய் மாமானா நான் எதுவுமே செய்யலை, அதனால் இதை நீ தாய் மாமா சீராக கூட நினச்சிக்கோ அப்படின்னு சொல்ல, இது கடன் கிடையாது தாய் மாமா சீரு, சரியா, அதை ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்ல, எங்கள் கதிர் கண் கலங்கி எங்கள் பழனி வேலை அப்படியே கட்டி படிக்க பழனிவேல் சரி சரி முதல்ல ஓட்டி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எல்லாருமே சந்தோஷமாக இருக்க கோமதி வந்துட்டு இந்த குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தவங்களோட ஒத்துமையை நினச்சும் பயங்கர ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. முக்கியமாக தங்கமயில் இப்படி அழுதது தான் அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இங்கே கதிருக்கு பைக் வந்து சந்தோஷமும் சரவணனுக்கு கிடைக்கிது, அதே போல் ராஜிக்கும் கிடைக்கிது. இங்கே பழனிவேலும் தான் செய்யாத ஒரு விஷயத்த அதுவும் தாய்மாமா சீரா இங்கே கதிருக்கு செஞ்சாச்சு, அடுத்து இங்கே சரவணனுக்கும் செந்திலுக்கும் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு இங்கே பழனிவேலு நினச்சிட்டு இருக்காங்க. அதே போல் கோமதி, பழனிவேல் நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருக்காகவும் இன்னொன்று பார்த்து பார்த்து செய்கிறான், அவனுக்குன்னு ஒரு பொண்ணு அமைய மாட்டுது, கண்டிப்பாக அவனுக்கு சீக்கிரமாக ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்கள் கோமதியும் ஒரு எண்ணத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க.